அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். கிழக்கு பார்த்த வீடு பற்றி பார்ப்போம். கிழக்கு பார்த்த கட்டிடம் மனை மிக மிக சிறப்பானது. கிழக்கே சூரியன் உதித்து மேற்கே மறைகிறது. கிழக்கு திசையில் இல்லம் தலைவாசல் வைத்து கட்டுபவர்களுக்கு அதிகாலையிலேயே சூரிய ஒளி வீட்டில் விழும். அதனால் ஆரோக்கியம் கூடும். கிரகத்திலேயே முதல் கிரகம் சூரியன். பிரபஞ்சத்தில் சூரியனுடைய ஒளி இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியாது. சூரியன் தந்தையை குறிக்கும். மேஷ ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கிழக்கு திசை மனை இல்லம் தலைவாசல் வைத்து வீடு கட்டினால் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். கிழக்கு திசையில் தலைவாசல் புதன், குரு, சுக்கிரன் பாகத்திலும், ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் வடகிழக்கு மூலையிலும் தலைவாசல் வைத்தால் பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, பதவி உயர்வு கிடைக்கும். கிழக்கு திசையில் இல்லம் உள்ளவர்கள் தலைவாசல் அக்னி மூலையில் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. அதனால் அக்னி மூலையில் தலைவாசல் வைத்தால் கண்டிப்பாக சூரியனுடைய உதவி கிடைக்காமலும் சில தொல்லைகள் ஏற்படும். எதிரிகளால் சில தொல்லைகள் இருக்கும். எனவே அக்னி மூலையில் தலைவாசல் வைக்காமல் இருப்பது மிகவும் சிறப்பு. கிழக்கு திசை மனை வாங்க நேரிட்டால் தலைவாசல் தெற்கு அல்லது வடக்கு பார்த்து வைத்து கொண்டால் நல்ல யோகம் கூடும். நன்றி, வணக்கம்.